கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி வெற்றி வேட்பாளருக்கு ஓசூரில் பட்டாசு வெடித்து அமோக வரவேற்பு. காங்கிரஸ் கட்சி சார்பில் கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிட்ட கே கோபிநாத் நான்கு லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். இதைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வப்பெருந்தகை மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களிடமிருந்து வாழ்த்து பெற்று ஓசூர் வந்த கோபிநாத் அவர்களுக்கு ஓசூர் டிவிஎஸ் ஐஎன்டியூசி சார்பில் பிரம்மாண்ட மாலை அணிவிக்கப்பட்டு பேண்ட் வாத்தியங்களுடன் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மேற்கு மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் சார்பில் பிரம்மாண்ட மாலையை கிரேன் மூலம் அணிவிக்கப்பட்டது. மற்றும் தன் வெற்றிக்கு காரணமான சோனியா காந்தி, ராகுல் காந்தி, செல்வ பெருந்தகை, ஸ்டாலின், கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி மக்களுக்கும் நன்றி தெரிவித்தார்.
என்னை தேர்வு செஞ்சதுக்கு முதலில் அகில இந்திய தலைமை மாண்புமிகு ஐயா மல்லிகார்ஜுன் அவர்களுக்கும், எங்களெல்லாம் வழிநடத்திருக்கின்ற அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும், பாரத தேசத்தின் எதிர்காலின் நட்சத்திரம் அன்புக்குரிய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும், இந்தியா கூட்டணியின் தலைவர், தமிழ்நாட்டின் முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் தளபதி அவர்களுக்கும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் மதிப்புக்குரிய மாண்புமிகு திரு செல்வம் பெருந்தகை அவர்களுக்கும் மற்றும் தோழ்மை கட்சி தலைவர்களுக்கும் தோழ்மை கட்சி நண்பர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த நண்பர்களுக்கும் ஓசூர் மற்றும் தளி, பர்கூர், ஊத்தங்கரை, காவேரிப்பட்டினம், வேப்பனப்பள்ளி இருக்கின்ற அத்தனை தோழ்மை கட்சியோட நண்பர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தை தொண்ட தொண்டர்களுக்கும் பல்வேறு பல்வேறு பொறுப்புகள் இருக்கின்ற நண்பர்களுக்கும் தொழிற்சங்க தலைவர்களுக்கும் ஐஎன்டியூசி தலைவர்களுக்கும், குறிப்பாக சொல்லணும்னா கிருஷ்ணகிரி மேற்கு மற்றும் கிழக்கு கழகத்துடைய மாவட்ட தலைவர்களுக்கும் கிருஷ்ணகிரி சேர்மன்களுக்கும் ஓசூர் நகர மேயர்களுக்கும் தளி சட்டப்பேரவை உறுப்பினர் மதிப்புக்குரிய திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கும் மற்றும் சிபிஐ, சிபிஎம், விடுதலை சிறுத்தை மற்றும் கிட்டத்தட்ட பதிமூன்று தோழ்மை கட்சியோட மாவட்ட செயலாளர்களுக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி கொண்ட வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நீண்ட நாளை கோரிக்கை இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஓசூரிலிருந்து இதுவரை யாருமே பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறதுக்கு வாய்ப்புகள் வரவில்லை. இப்போது அந்த வாய்ப்பு வந்திருக்கிறது. வந்த வாய்ப்பினை கிருஷ்ணகிரி பாராளுமன்ற மக்கள், கிருஷ்ணகிரி பாராளுமன்றத்தில் நம்ம தோழ்மை கட்சிகள், காங்கிரஸ் பேரியக்கம் அனைவரும் கொடுக்கப்பட்டுள்ள இந்த வாய்ப்பை நன்றாக மக்களுடைய எடுத்து சொல்லி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசமாக அமோக வெற்றி பெற்று கொடுத்திருக்காங்க.
இந்த தருணத்தில் அனைவருக்கும் நான் சேர்ந்திய இந்திய தேச காங்கிரஸ் கட்சியோட தலைவர் சார்பாகவும் தோல்மை கட்சியோட தலைவர்கள் சார்பாகவும் எங்க மூன்று மாவட்ட தலைவர்களோட சார்பிலும் எங்களோட காங்கிரஸ் பேரியக்கத்து மாவட்ட சேர்ந்த இரண்டு தலைவர்களுக்கும் அனைவருக்கும் சார்பில் மனமார்ந்த நன்றி கொண்ட வணக்கத்தை சொல்றேன். நன்றி, நன்றி, நன்றி. இதே போல் எங்களெல்லாம் ஒட்டுமொத்த இந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுக்கெல்லாம் வழி நிறுத்தி கொண்டு எங்களுக்கு நல்ல கைடன்ஸ் கொடுத்துட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நாளும் மாவட்ட கழக செயலாளர்களுக்கு அறிவுரை கொடுத்து ஐடியா கொடுத்துட்டு இருந்த நம்ம மாண்புமிகு ஃபுட் அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்கள், அவர் மட்டும் தொடர்ந்து எங்களுக்கு ஒரு நாள் காலையிலயோ இல்லை மறுநாள் சாயங்காலமோ தொடர்ந்து எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் ஃபோன் போட்டு என்ன நடக்கிறது, எங்களுக்கு குறைபாடுகள் ஏதாச்சும் குறைகள் இருக்கிறதா, இந்த குறைபாடுகள் சொல்லுங்க, எங்கேயாச்சும் பிரச்சனை இருக்கா தீர்த்தலாம் இப்படியெல்லாம் சொல்லி எங்களை அறிவுரை கொடுத்து எங்களுக்கு வழிநடத்தி தந்த தனிப்பட்ட முறையில் அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டின் முதல்வர் ஐயா தளபதி அவர்களுக்கும் எல்லாம் மன்று மீண்டும் முறை என் சார்பில் என் குடும்ப சார்பில் மனமார்ந்த நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி கிட்டத்தட்ட தேர்தல் முடிஞ்சு நாற்பது நாட்கள் கடைஞ்ச பிறகுதான் நம்மளுக்கு தேர்தல் எண்ணப்பட்டது. அதுவரை எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி சொல்லி, தேர்தல் நாங்க பார்க்கும்போது தேர்தல் கவுண்டிங் நடக்கும்போது ஒரு ஒரு வாரம் ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. எந்த பிரச்சனையும் வெளியில வரலாம எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப சுமூகமாக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த முக்கியமான பத்திரிகை நண்பர்களுக்கு மனமார்ந்த என்னோட நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். மீண்டும் முறை என் என் தொகுதி மக்களுக்கு என் தொகுதி மக்களின் சார்பில் தமிழ்நாட்டின் தலைவர் பெரும் ஐயா செல்வ பெருந்தகை சார்பில் மனமார்ந்த மீண்டும் முறை நன்றி சொல்லப்படுகிறேன். நன்றி, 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 நன்றி.
உறுப்பினர் அண்ணா கோபிநாத், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணா கோபிநாத், ராகுல் காந்திஜி, ராகுல் காந்திஜி, ராகுல் காந்திஜி, அண்ணன் கோபிநாத், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணா கோபிநாத், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணா கோபிநாத், கிருஷ்ணகிரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணா கோபிநாத், ராகுல் காந்திஜி, ராகுல் காந்திஜி, அன்னை சோனியாஜி, அன்னை சோனியாஜி.